உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலமாக lagnadhipathi rasiyadhipathi இரண்டுமே வக்கரம் பெற்றுவிட்டால் எப்படி இருக்கும்? அதாவது என்னுடைய அலுவலகத்தில் நடந்த நிகழ்வுகளை இது போன்று வருங்கால ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இது போன்ற அமைப்பில் இருப்பவருடைய நிலைப்பாடுகளை நீங்கள் அறிந்து கொள்வீர்களேயானால் நாம் எப்படியெல்லாம் அதை கவனமாக செயல்படுத்த வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரண ஜாதகமாக இது அமையும். தனுசு லக்கணம். இப்போ பொதுவாக நான் பயின்றதுல குரு தீய கிரகங்கள் வக்கரம் பெற்றால் நன்மையும் நல்ல கிரகங்கள் வக்கரம் பெற்றால் தீமையும் செய்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பட் இந்த ஜாதகத்துல இவருக்கு lagnadhipathi யாருன்னா தனுசு லக்கணம். பாருங்க, 21/12/2001 பிறந்திருக்கிறாரு. காலைல 7:30 மணி, ராஜபாளையம். ஒரு ஆண் ஜாதகம். குரு வக்கரம் பெற்று விட்டால் நான் அவரை பரிசோதிக்க வேண்டும் இல்லையா? ஏன்னா அந்த வக்கரம் பெற்ற குரு கெடுதல் செய்தா அப்படின்னா இல்லை. நீங்க ஒரு கெட்ட எண்ணங்கள் இருக்கிறதா? இல்லை சார். புலம் பெயர்ந்து எங்கேயாவது வெளியூர் போயிருக்கீங்களா? இல்லைங்க சார், ராஜபாளையத்துல தான் இருக்கேன். அதே மாதிரி உங்களுடைய குரு வக்கரம் பெற்றிருப்பதால் தீய செயல்கள், கெட்ட செயல்கள் இதெல்லாம் ஏதாவது இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரைட். இப்ப சனி வந்து உங்களுக்கு ரெண்டு கூடையவன். இந்த சனி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி, அது வக்கரம் ஆயிடுச்சு. அது உங்களுக்கு அந்த திசையில நன்மை செய்கிறதா? அதுவும் இல்லை. மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சு. எதனால? டிப்ரெஷன். ஏன்? எண்ணிய காரியங்கள் எதுவுமே நடப்பதில்லை. எனக்குன்னு லாட் ஆஃப் நிறைய சிந்தனைகள், நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய திட்டங்கள் எதுவுமே நடக்கவில்லை. ஏன்? பார்ப்போம் வாங்க. அதாவது இவருடைய லக்கணம் வந்து தனுசு லக்கணம், சரிங்களா? தனுசு லக்கணம். லக்கணம் யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டா வந்து கேது, சுக்கிரனுடைய ஸ்டார். சுக்கிரன் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவாக சுக்கிரன் வந்து ஜாதகத்துல 12ஆம் இடத்துல இருக்கு. lagnadhipathi யார் அப்படின்னா குரு. குரு வந்து இங்க ரெட்ரோகிராட், வக்ரம். இந்த குரு யாருடைய ஸ்டார்ல இருக்கு பாருங்க, திருவாதிரை 4ஆம் பாதம். அப்ப ராகுனுடைய ஸ்டார்ல இருக்கு.
ராகு வக்கிரம் பெற்ற கிரகம். எப்பொழுதுமே ராகு கேதுக்கள் எதிர்மறையில் சுத்தக்கூடியது. இவர் ஏன் மாத்திரை சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்தது? டிப்ரெஷன் மாத்திரை ஏன் சாப்பிட்டார்? இவர் என்னை பார்க்கறதுக்கு இவ்வளவு சின்ன வயசுலையும் நேரடி அப்பாயின்மெண்ட் தான் வேணும்னு சொல்லி ராஜபாளையத்திலேருந்து கிளம்பி வந்துட்டார். வந்து நானும் உங்களுடைய லக்கணம் தான், நான் உங்களை நேரில் வந்து பார்க்கணும்னு உட்காந்து தெளிவாக அவருக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் இனி எனக்கு மாத்திரையும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லைன்ட்டார். இதுதான் அந்த இடத்துல ஹைலைட். ஏன் வக்கரம் பெறுவது வந்து எதிர்மறை. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகிய சனியும் இங்க வக்கரம் பெற்றிருக்கு. சரி, சனி யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு, சனி யாருடைய ஸ்டார்ல இருக்கு அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுடைய ஸ்டார். சந்திரன் எப்படி இருக்கிறது? ராகுனுடைய ஸ்டார்ல, அதுவும் ரெட்ரோகிரேட். சந்திரனும் ராகு சாரம் ரிவர்ஸ், லக்கண அதிபதியும் ராகு சாரம், ராசி அதிபதியும் வக்கரம், லக்ன அதிபதியும் வக்கரம். இதுதான் lagnadhipathi rasiyadhipathi வக்கரமா. அப்ப இவருக்கு வந்து சதய நட்சத்திரத்துல சந்திரன், அதுவும் ராகு ரெட்ரோகிராட் ரிவர்ஸ். lagnadhipathi ராகுவோட சேர்ந்துருச்சு. lagnadhipathi எப்ப ராகுவோட சேருதோ அப்ப அவர்களுக்கு வந்து குரு ராகுவோட சேரும் பொழுது அந்த ராகு அப்படிங்கிறது எதிர்நீச்சல் போடக்கூடியது. lagnadhipathi தான் திட்டங்கள். இந்த பையனுடைய திட்டங்கள் எதுவுமே நிறைவேறல. வருங்கால ஜோதிடர்களே, ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்தோம்னா உடனே உங்களுக்கு குரு வக்ரம் ஆயிடுச்சு, சனி வக்ரம் ஆயிடுச்சு, சனி நன்மை செய்யும், குரு கெடுதல் செய்யும்னு சொல்லாம பாவக ரீதியாக நீங்க எடுத்து பார்க்கணும். ரெண்டு கூடையவன் வக்ரம், படிப்பு கரெக்டா அவருக்கு ஜாதகப்படி உண்டான கல்வியை அவர் படிக்கல, அவர் படித்ததும் அவருக்கு முழுமையாக அவருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இல்லை. முயற்சி மூணு குடையவன் மூன்றாம் பாவாதிபதி வக்கரம் பெற்றிருப்பதால் அவர் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் தடை, தாமதம், பாதியிலே நின்னுடும், அவ்வளவுதான். இதனால lagnadhipathi அவர் நினைச்சதை சாதிக்கலாம் இல்லையா? லக்னாதிபதியும் வக்கரம் பெற்று இருக்குங்க, அதுவும் ராகுவோட சேர்ந்து. அப்போ போராட்டம் போராட்டம், மனிதன் என்ன செய்வார்? சரி, லக்கணம் அதாவது சுத்தமா இருக்கணும் இல்லையா? அந்த இடத்துல நல்ல தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தும் கேதுவின் சேர்க்கை, அதுவும் கெட்டு போச்சா? லக்கணம் கெடுகிறது, லக்கண அதிபதியும் கெடுகிறது, ராசிமானம் கெடவில்லை, செவ்வாயும் சந்திரனும் இருக்கு. பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த முயற்சிக்கு ஸ்தானாதிபதி யார்? சனி, அது வக்கரமாயிடுது. அப்ப rasiyadhipathi lagnadhipathi இரண்டுமே வக்கரம் பெறும் பொழுது ஒரு மனிதனுடைய முயற்சிகள், முன்னேற்றங்கள், இவைகள் திட்டங்கள், இவை எல்லாமே ஸ்ட்ரகிள், போராட்டமாகவே இருக்கும் பொழுது இதனால ப்ரெஷர் ஆகி அவர் மற்றவர்கள்லாம் தன்னுடைய தன் வயதில் உள்ள இருக்கக்கூடியவர்கள், நட்புகள், நண்பர்கள், அதையெல்லாம் பார்க்கும்பொழுது அவர்களெல்லாம் பெற முடியாத அவங்கெல்லாம் நல்லா மூவ் ஆகி போயிட்டு இருக்காங்களே, என்னால் போக முடியலையே அப்படிங்கிற ஃபீலிங் வரும்பொழுது அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொன்னேன். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கு ஒரு நோய், இனம் புரியாத நோய், இனம் புரியாத நோய் இருக்கும் பொழுது அதை பற்றி தெரியலன்னா மாத்திரை சாப்பிட்டாதான் உயிர் வாழ முடியும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்கல்ல, அந்த இனம் புரிய ஆரம்பித்து விட்டால் எதனால் இந்த நோய் எனக்கு வந்தது, அந்த நோயை நான் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், அந்த நோயுடையவே என்னுடைய வாழ்வாதாரத்தை எவ்வாறு நான் சிறப்பாக்கி கொள்ள வேண்டும் என்று நீங்கள் உணர்ந்து விட்டால் அந்த நோய்த்தன்மை 50% லெஸ் ஆகிடும். இதுதான் பரிகாரம் அஸ்ட்ராலஜியில் என்னை பொறுத்த வரைக்கும். சளி காய்ச்சல், இதை இப்போ வந்து இந்த டெஸ்டரை தட்டுறாரு. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு டஸ்ட் அலர்ஜி, தட்டாதீங்க, இங்கே வெளில போய் தட்டுங்க. ஓ, இதை விட்டீங்கன்னாக்கா அப்படியே போய் எனக்கு தும்மல்ல தான் முடியும். தெரிஞ்சுக்கிட்டோமா? அலர்ஜி அதான் ரெட்ரோகிராட். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தொழில் உங்களுக்கு ஒரு, ஏன்னா இந்த கடவுள் வந்து இந்த உலகத்தில் நோயை எவ்வாறு இறைவன் படைத்தானோ அதற்கு மருந்தையும் அதே இறைவன் படைத்திருக்கிறான். இஸ்லாம் மார்க்கத்தில் நான் படித்தது, அதில் பிடித்தது. நோய் எவ்வாறெல்லாம் வந்து மனிதன் படைத்தானோ அதே மாதிரி அதுக்கு உண்டான நிவாரணத்தையும் படைத்திருக்கிறான். அது மாதிரி ஒரு ஜாதகத்தில் கிரகத்தினுடைய குற்றங்கள் எவ்வாறு இருக்கிறதோ குற்றங்களை நீக்க முடியாது. ஆனால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு டேக் டைவர்சன், மாற்று பாதையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இவருக்கு ஒரு மிகப்பெரிய இமாலய திட்டம் இருக்கு. வேலையாட்கள் நிறைய வச்சு வேலை வாங்கணும், பெரிய ஃபேக்டரி நம்ம உருவாக்கணும். ராஜபாளையம் ஃபுல்லாகவே ஸ்பின்னிங் மில்லு தான். 50க்கும் மேற்பட்ட முறைகளில் வந்து நாங்கள் வாஸ்து பார்க்கறதுக்கு கடந்த 15 ஆண்டுகள்ல இருந்து போயிட்டுருக்கேன். இப்போ தான் போகிறதில்ல. அங்கே உள்ளதெல்லாம் ஸ்பின்னிங் மில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிட்டத்தட்ட 300 பேர், 400 பேர், 200 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இவருக்கு அந்த ஆசைகள்லாம் இருக்குது. நான் என்ன சொன்னால், அந்த ஆசை படாதீர்கள். ஏன்? மூன்றாம் இடம் உங்களுக்கு வேலையாட்கள், முயற்சி, லேபர்ஸ் அப்படிங்கிறது சனி. அந்த லேபர்ஸ் உண்டானது ஆறில் போய் மறைந்து 3 குடையவன் ஆறில், அது வேற பலன். நான் சொல்றது வேலையாட்கள் மறைந்து வக்கரமாய் இருப்பதால் அந்த திசையே நடக்கிறது. பாத்தீங்களா, 21.5 வயசுல இருந்து இந்த பையனுக்கு சனி திசை. இப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இவரோட வயசு என்ன? 22 வயது.
2 மாதம் 8 நாட்கள். ஆக இவருக்கு 5 வயசுல இருந்தே குரு திசை, அது lagnadhipathi வக்கரம். எப்பொழுதுமே அவருக்கு அவர் சொல்றாரு, சிறு வயதிலிருந்தே எனக்குன்னு நிறைய திட்டங்கள் எண்ணங்கள் எல்லாம் இருக்கும் ஐயா, எதுவுமே என்னால சக்சஸ் பண்ண முடியல. ரைட். இப்ப 21 வயசுக்கு மேல வந்த சனி திசையோ, நாங்க ஃபேக்டரி பத்திய சிந்தனைகளுக்கு நீங்க முற்றுப்புள்ளி வச்சுட்டீங்க, நான் வைக்கல. அந்த சனி, அந்த திசை, சனி சந்திரனுடைய ஸ்டாரம், சந்திரன் ராகுனுடைய சாரத்தில், ராகு லக்னாதிபதியுடன் சேர்க்கை. இது கொண்டு போச்சுன்னா இவரை ரிவர்ஸ்ல வேற நம்பர் 2 பிஸ்னஸ், நம்பர் 2 அதுலலாம் போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவருடைய கதையை தான் நான் சொல்றேன். இதே இன்னொரு வருங்கால ஜோதிடர்கள் இதே ஜாதகப்படி வந்து அவங்க வந்து நம்பர் 2 பிஸ்னஸ் பண்றாங்க, ஸ்மக்லிங் பண்றாங்க, நம்பர் 2 எடுத்து விற்கிறாரு, செகண்ட்ஸ் எடுத்து விற்கிறாரு, அதுல ஓஹோன்னு இருப்பாங்க. இந்த பையனுக்கு அந்த சிந்தனைகள் வரவில்லை. காரணம், தனுசு லக்கணம், lagnadhipathi குருவாக இருந்ததால் அவர் நேர்மறையில் நேர்மையான முறையில் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரும் ஒரு ஃபேக்டரியை உருவாக்கணுங்கிற எண்ணத்துல அது நிறைவேறாமல் போனதுக்கு என்ன காரணம் என்று மாத்திரை சாப்பிடக்கூடிய அளவுக்கு உறக்கம் இல்லாமல் இப்பொழுது ரொம்ப தெளிவாக அவர் நம்ம கூட வந்து நின்று இங்க உட்கார்ந்து பேசி ஜாதக பலன்களை பேசி அதே மாதிரி அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். அவருக்கு நாங்க சொன்னோம், இந்த சனி திசை 19 வருஷம் சனி உங்களுக்கு 3ஆம் பாவாதிபதி வக்கரம் பெறுவதால் உங்களுடைய முயற்சி திருவினையாக்காது. 2 குடையவன் வக்கரமாக இருப்பதால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதனால் நஷ்டம். 3ஆம் இடம் என்பது வேலையாட்கள், அவர்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய துறையை நீங்க மறந்துருங்க. இப்ப எனக்கு இதே லக்கணம் தான், அவரும் அதை பார்த்து தான் வந்தார். என்னுடைய சேம் லக்கணம் உங்களை பார்த்தா ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு வந்தார். இதே எனக்கு புதன் வந்து 10 குடையவன், இந்த புதன் அங்க வக்கரமாகி இருக்கும். ஆக 10ஆம் பாவாதிபதி தொழிலதிபர் ஆக எண்ணத்துல அந்த புதன் திசை எனக்கு நடக்கும் காலத்தில் திருப்பூருக்கு வந்து முறையாக தொழில் ஆரம்பித்து கடைசியில் அதை நடத்த முடியாமல் வக்ரமானதுனால அதை விட்டு அதே வக்ரம் பெற்ற 10 குடையவன் எதிர்மறையில 5ஆம் இடத்தில் ரிவர்ஸ்ல இருக்கும் பொழுது எனக்கு பயன்படாமல் அடுத்தவர்களுக்கு பயன்படக்கூடிய ஜோதிட கலையை கற்று அதன் மூலமாக உலகுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டு நான் அப்படியே அமர்ந்திருக்கிறேன். இதுதாங்க விதி. இந்த விதியை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அந்த பையன் மாதிரி டிப்ரெஷன்லாம் இல்லாம மாத்திரை தேவையில்லை, நம்ம பெரிய பெரிய திட்டங்களை விட்டுட்டு அழகா உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறதுக்கு அற்புதமான வழிமுறைகளை ட்ரேடிங் இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன். எனவே வருங்கால ஜோதிடர்களை, ஜோதிட ஆர்வலர்களை, என்னுடைய வாடிக்கையாளர்களை, நாம் என்னதான் உடம்புல எண்ணெயை ஊத்திட்டு உருண்டாலும் ஒட்டுறதுதான் ஒட்டும் அப்படிங்கிறதுக்கு உதாரண ஜாதகம் இதுதான். தெரிஞ்சுக்கங்க. டேக் டைவர்சன், மாற்றுப்பாதையை சிறந்த பரிகாரம். அவர் அனுப்பி விடும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக ஊருக்கு போயிட்டு நல்ல விதமாக வந்து சேர்ந்த சார், என்னுடைய ஜாதகத்தை உதாரண ஜாதகமாக போடும் என்றார். இதோ போட்டிருக்கிறேன். எனவே நாளை இன்னொரு உதாரண ஜாதகத்தின் மூலம் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.